Hi friends, Pandian Store serial next ப்ரொமோவில் கதிர் வந்ததுக்கப்புறம் வீட்டில் நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்கிறாரு பழனி. அதாவது ராஜியோட வீட்டில் நகை கொடுத்த விஷயம் அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதே நேரத்தில் ராஜி டியூஷன் போயிட்டுருக்கிறா போல், அது உனக்காவது சொன்னாலா இல்லையான்னு எனக்கு தெரியலடா, அதையும் சேர்த்து எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி நடு வீதியில் வச்சு மானத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க. ராஜிக்கு எதுக்கு இந்த வேலைன்னு தெரியல, அப்போ போய் கதவை சாத்திக்கிட்டா இன்னுமே வெளியே வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கதிருக்கு ரொம்ப பதற்றமாயிடுது. போயிட்டு கதவை தட்டி ராஜியை திறந்து வெளியே வர வைக்கிறாங்க. அப்போது என்ன, எதுக்காக இந்த மாதிரி உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்ட அப்படின்னு சொல்லி கதிர் கத்துறாரு. உங்ககிட்டயாவது நான் சொல்லியிருந்திருக்கணும், ஏன் தப்பு தான், எனக்காக நீ மாட்டிக்கிட்டு முழிக்கிற அப்படின்னு சொல்லி வார்த்தையை விட பார்க்குறாங்க. அதாவது இந்த கல்யாணமே வந்து எப்படி நடந்துச்சோ அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதை தடுக்கிறதுக்காக நம்ம கதிர் வந்துட்டு, என்ன என்னை நம்பி நீ வந்த, அவங்க நகை தானே அவங்களுக்கு வேணும், அவங்க போட்ட அத்தனை நகையையும் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜியோட கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போகிறாரு. எதிர்த்த வீட்டில் நின்றுட்டு உங்கள் அப்பாவை கூப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி ராஜி கூப்பிடுறாங்க. இப்போ ராஜியோட அப்பாவும் சித்தப்பாவும் வெளியே வராங்க. பழனி வந்து வேணாண்டா அப்படின்னு பின்னாடியே போய் நிற்கிறாரு. இப்போது நம்ம கதிர் சொல்கிறாரு, எங்கள் அப்பா எங்கள் அம்மா என் அண்ணனுங்க எல்லாரையும் விட்டுடுங்க, ராஜி கொண்டு வந்த ஒட்டுமொத்த நகையையும் திருப்பி தர வேண்டியது என்னோட பொறுப்பு, உங்கள் வீட்டு ஒரு பொட்டு நகை கூட எங்களுக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏன் பொண்டாட்டி டியூஷன் போ அனுப்புறதும் அனுப்பாமல் இருக்கிறதும் ஏன் விருப்பம், அதை கேட்க நீங்கள் யார், அதான் தண்ணி தெளித்து விட்டுட்டீங்கல்ல, உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள், நீங்கள் கொடுத்த நகையை திருப்பி வாங்கிக்கிறதுக்கு மட்டும் வழியை பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராஜியோட கையை பிடிச்சி கூட்டிகிட்டு கெத்தாக வராரு கதிர். பாண்டியனுக்கு அப்படியே தன்னை பார்த்த மாதிரியே இருக்குது. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இந்த விஷயத்த பாண்டியன் எப்படி எடுத்துக்க போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.